ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நகரத்தார் திருமணத்தில் நிறைய சடங்குகள் செய்கிறோம். அந்த சடங்கில் பூமணம் இடுதல், அரிமணம் இடுதல் அப்படின்னு சடங்கு இருக்குது. அந்த சடங்குகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இந்த பூமணம் இடுதல், அரிமணம் இடுதல் சடங்கை கல்யாணத்தன்னைக்கு காலையிலேயே பகவானை செய்கிறப்பவும் மணவரையில் இருக்கிறப்பவும் இந்த சடங்கு செய்வாங்க. பகவானை செய்கிறதுங்கிறது பகவத் தியானம். அதுதான் மருவி பகவானை செய்கிறது, பகவானை செய்கிறதுன்னு வந்துருச்சு. அந்த பகவானை செய்கிறப்பவும் இந்த சடங்கு செய்வாங்க. திருப்பூட்டி முடித்த பிற்பாடு மணவரையில் இருக்கிறப்பவும் இந்த சடங்கு செய்வாங்க. இந்த பூமணம் இடுதலுக்கு பாலில் பூவை நனைச்சி பொண்ணு மாப்பிள்ளையோட இடுப்பு, முழங்கை, தோள்களில் தொட்டு வச்சுட்டு பின்னாடி அந்த பூவை தூக்கி போட்டுருவாங்க. அதுதான் பூமணம் இடுதல். அரிமணம் இடுதல் சடங்குக்கு முளைக்கட்டிய தானியங்களை முளைப்பாலிகைகளில் நிரப்பி செய்வாங்க. இந்த முளைக்கட்டிய தானியங்களை மாப்பிள்ளை வீடு தான் அவங்க வீட்டில் இருந்து மாப்பிள்ளை அழைச்சிக்கிட்டு வரையிலே கொண்டுட்டு வருவாங்க. மாப்பிள்ளை வீடு இந்த நவதானியங்களையும் ஒரு நல்ல நாள் பார்த்து வாங்கி அதை வந்து ஒன்று சில ஊர்களில் வந்து அந்த ஊர்லேயே இருக்கிற பெரியவங்க ராசி பார்த்து கல்யாணக்கார வீடுகளுக்கு இந்த மாதிரி நவதானியங்களை கொடுப்பாங்க. இல்லைன்னா கடையில் வாங்குவாங்க. நல்ல நேரம் பார்த்து நல்ல நாள் பார்த்து அந்த நவதானியங்களை வாங்கிட்டு வந்து ஒரு நல்ல நாளில், முகூர்த்த நாளில் அந்த ஊர்லேயே ஒரு நல்ல பழுத்த சுமங்கலியாக பார்த்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்க கையால் இந்த முளை திரவியங்களை ஊற போட வச்சு அதை வேஷ்டி துணியில் கட்டி முடிஞ்சு வைப்பாங்க. அது ரெண்டொரு நாளில் முளைச்சிரும். மாப்பிள்ளை அழைச்சிக்கிட்டு போயில மறந்துடாமல் அந்த முளை கட்டின நவதானியத்தையும் கொண்டுட்டு வருவாங்க. அதைத்தான் பொண்ணு வீட்டில் அரசாணி முன்னாடி பாத்திரத்தில் கொட்டி வச்சுருப்பாங்க. அது பூமணம் இட்டுட்டு அப்புறம் அரிமணம் இடுறப்போ அந்த அரசாணி முன்னாடி சட்டியில் இருக்கிற முளை திரவியத்தை கைகளில் எடுத்து, கை விரல்களால் எடுத்து 5 கிண்ணத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம், அது 3 முறை செய்யணும். 3 முறை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பாலில் பூவை தொட்டு பூமணம் இடுவாங்க. இந்த சடங்கையெல்லாம் முதல்ல ஆரம்பிக்கிறதும் மாமாக்காரர் தான் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தாய பிள்ளைங்க, வயசில் மூத்தவங்க, உறவினர்கள்லாம் செய்வாங்க. ஆம்பளைங்க மட்டும்தான் இந்த சடங்கு செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த சடங்கை முடிச்சு வைக்கிறதுமே மாமாக்காரர் தான் முடிச்சு வைக்கணும். பூமணம் இடுறப்போ பாலில் பூவை தொட்டு தொட்டு நம்ம எல்லாரும் வந்து அவங்க முழங்கை தோள்பட்டையில் தூக்கி போடுறாங்களா, அப்போ அவங்க கட்டியிருக்கிற சேலை, ஜாக்கெட்டு, வேஷ்டி, சட்டை அதுகளில் வந்து அந்த பால் பட்டு கரையாயிருங்கிறதுக்காக அவங்க மடியில் ஒரு துண்டையோ ஒரு பழைய சேலையவோ விரித்து வைப்பாங்க.
மணமக்களின் வாழ்வில் புதிய தொடக்கத்தையும் வளமையையும் மகிழ்ச்சியையும் குறிப்பதே இந்த முளைப்பாரி. அவர்கள் எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமையவும் எல்லா நலன்களும் பெற்று வாழவும் இறைவனை வழிபடுவதே இதன் அர்த்தம். தானியங்கள் முளை விட்டிருப்பது போல் அவர்கள் அனைத்து காரியங்களிலும் முளைவிட்டு செழிப்புற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வணங்கி வாழ்த்துவதே இந்த சடங்கின் நோக்கம்.
இந்த பூமணமிடுதல் அரிமணமிடுதல் சடங்கு வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.